எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நார்த்த மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த நார்த்த மர இனங்கள் வந்து ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரங்கள். இப்படி மழை காலத்தில் வந்து நல்லா காய்க்கும். மேல்கொண்டு வந்து நல்லா வறட்சியை தாக்கு பிடிச்சி உயிர் தாங்கி நிற்கும். ப்ளஸ் வந்து தண்ணி நம்ம ஊற்றுறத பொறுத்து, தண்ணி இருக்கக்கூடிய தண்ணி செழிப்பை பொறுத்து இந்த காய்கள் வந்து காய்ப்பு திறன்லாம் வந்து இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மரம் தான். இது வந்து ஒரு பார்டர் கிராப்பாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது வேலி கரையோரங்களில் வந்து இந்த மரத்தை வந்து நம்ம வைக்கலாம் தோட்டங்களில். ஸோ வயல்வெளியில் வச்சிங்கன்னா, நீங்கள் வந்து வயல் கரையோரங்களில் வச்சிங்கன்னா இதில் வந்து முள் இருக்கும். ஸோ that நஞ்சு நடக்கூடியவங்க, நம்ம இறங்கி நஞ்சு எதுவும் நட்டோம் அப்படின்னு சொன்னால், இல்லை களை பறிக்கிறோம், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த முட்கள் வந்து நம்மளுக்கு குத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இது தோட்டத்து கரையோரத்தில் வைக்கணும். வரப்பு கரையோரத்தில் ரொம்ப வைக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படி நீங்கள் வயலில் எதுவும் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் வரப்பை தாண்டி தள்ளி வைக்கலாம். இது வந்து நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் தான். இதில் வந்து ஊறுகாய் செய்வாங்க. ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் வந்து இது எப்படி ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறது இதில் இருந்துங்கிறத வந்து நான் ஷோ பண்ணுறேன். ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தென்னகத்தில், அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் தீயல்னு சொல்லி வைப்பாங்க. கல்யாண வீடுகளில் மேக்ஸிமம் வந்து நார்த்தங்காய் தீயல் வைப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் நான் எப்படி வைக்கிறதுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த மரம் இதில் வந்து நம்ம அந்த பழங்கள், ஏதாவது நார்த்தங்காய், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பழமாட்டு வரும். அதை வந்து சிலர் ஜூஸ் போட்டும் குடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். நானும் குடிச்சிருக்கேன். நல்லா தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.